உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கண்டகச்சனி தொடங்கப் போகிறது. எனவே விரயங்கள் அதிகரிக்கும். சனீஸ்வர பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். 10இல் உள்ள குருவால் பதவி மாற்றம் வரலாம். சர்ப்ப கிரகங்களின் பயிற்சிக்கு பிறகு பிள்ளைகளுக்கான சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். புத்தாண்டின் கிரகநிலை. புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் குருவால் பார்க்கப்பட்டு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். எனவே ஆண்டின் தொடக்கம் அற்புதமாக இருக்கிறது. லாபாதிபதி சந்திரன் உச்சம் பெற்று வருடம் தொடங்குவதால் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இவ்வாண்டு முப்பெரும் கிரகங்களின் பயிற்சி நிகழவிருக்கிறது. முதலில் மார்ச் மாதம் சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாகிறார். பிறகு மே மாதம் குரு பயிற்சியும், அக்டோபர் மாதம் அதிசார குரு பயிற்சியும், நவம்பர் மாதம் ராகுகேது பயிற்சியும் நடைபெற உள்ளது. குருவின் பார்வை பலன். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். இடம் வாங்க முயற்சி கைகூடும். தாயின் உடல் நலம் சீராகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வந்து சேரும். வீட்டில் மங்கள ஓசை கேட்கும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் 6/3/2026 அன்று 7ஆம் இடத்துக்கு செல்கிறார். அது கண்டகச்சனி என்றாலும் பயம் கொள்ள தேவையில்லை. ஆரோக்கிய தொல்லை வந்து போகும். உங்கள் ராசிநாதன் புதனுக்கு சனி நட்பு கிரகம் என்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். உங்கள் ராசியை சனி பார்ப்பதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். சனியின் பார்வை 4ஆம் இடத்தில் பதிவதால் வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் கேட்ட மாறுதல் கிடைக்கும். சுகஸ்தானம் பலப்படுவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பாகிஸ்தானம் பலப்படுகிறது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். வளர்ச்சி பாதைக்கு செல்ல நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். கடகராசியில் குரு சஞ்சாரம். 26/5/2026 அன்று குரு கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போது அவரது பார்வை 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிகிறது. குருவின் பார்வை 3ஆம் இடத்தில் பதிவதால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும்.
குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் பதிவதால் பிள்ளைகள் வழியில் இனிய நிகழ்வுகள் நடைபெறும். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கூடும். நீண்ட தூர பயணங்கள் பலனளிக்கும். குருவின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் வெளிநாட்டு முயற்சியில் ஆதாயம் கிடைக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். பணி நிமித்தமாக பிரிந்த தம்பதியர்கள் மீண்டும் இணைய வாய்ப்பு கிடைக்கும். சிம்ம ராசியில் குரு சஞ்சாரம். 20/10/2026 அன்று குரு சிம்மராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாகிறார். இந்த குருவானவர் 22/12/2026 அன்று வக்ரமும் அடைகிறார். அவரது பார்வை சுகஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தில் பதிவதால் நன்மைகள் அதிகம் ஏற்படும். அஷ்டமத்தில் பதிவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேருவர். நீண்ட காலமாக அவதியுறச் செய்த நோய் மற்றும் மாற்று மருத்துவத்தால் குணமாகும். பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். வீடு வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். ராகு கேது பயிற்சி. இந்த ஆண்டின் ராகு கேது பயிற்சியும் நிகழவிருக்கிறது. தற்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் 13/11/2026 அன்று பூர்வபுண்ணியஸ்தானம் எனப்படும் 5ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே நேரம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். 5ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்பெறுகிறது. எனவே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை சேரும். பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். திருமண முயற்சிகள் கைகூடும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழில் வளம் சிறப்பாகவும் தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிகள் கைகூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளவர்களின் சந்திப்பால் பல நல்ல காரியங்களை செய்ய முன்வருவீர்கள். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வராகி அம்மன் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.